Athisaya One World Kalapatti premium villa plots with world class amenities நம்ம கோயம்புத்தூர்ல. அதிசயா, அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். பல்வேறு கோரிக்கைகளை வைத்து போராடிய தூய்மை பணியாளருடைய போராட்டம் முடக்கி வைக்கப்பட்டு சரியாக ஒரு வார காலம் ஆவதற்குள்ளாக தூய்மை பணியாளர் ஒருவர் பணியின் போது மின்சாரம் தாக்கி உயிரிழந்திருக்காங்க. ஒட்டுமொத்தமான சென்னையும் அது உலுக்கி இருக்கிறது. இன்றைக்கு காலை சரியாக நாலரை மணிக்கு சென்னை கண்ணகி நகரை சேர்ந்த வரலட்சுமி என்கிற ஒரு தூய்மை பணியாளர், முப்பது வயது இருந்தவங்க, ஒரு பன்னிரெண்டு வயது குழந்தையும் பத்து வயது மகனும் உங்களுக்கு இருக்காங்க. அந்த வீட்டில் அவங்க சம்பாதிச்சாதான் அந்த வீட்டுக்கான வருவாய். அப்படிப்பட்ட ஒரு குடும்ப பின்னணியில் இருக்கக்கூடியவங்க வரலட்சுமி. காலையில பணிக்கு போறாங்க. கண்ணகி நகர் பதினோராவது குறுக்கு தெருவில் மின்சார உயர் அருந்து கிடந்திருக்கு. அது தண்ணீர் தேங்கி இருந்ததுனால அவங்களுக்கு தெரியல. சர்வசாதாரணமாக அவங்க அங்களுடைய தூய்மை பணியை செய்வதற்காக போகும்போது தவறுதலாக கா அந்த கேபிளில் கால் வைத்து அந்த இடத்திலேயே துடி துடிக்க மரணிச்சு போயிருக்காங்க. ஏற்கனவே இந்த பகுதியில் தண்ணீர் வந்து தேங்குது, ஒரு மணி நேரம் மழைக்கே வந்து அந்த பகுதி தாங்க மாட்டேங்குது அப்படிங்கிற பல்வேறு புகார்கள் எழுந்திருக்கிறது. இந்த திமுக அரசு ஆட்சிக்கு வந்ததுலேருந்து சென்னையில் வந்து நாங்கள் தண்ணி தேங்க விடாம தடுக்கிறோம் தடுக்கிறோம்னு சொல்லி விளம்பரத்தை தான் பண்ணிட்டு இருந்தாங்களே ஒழிய, நேற்று இரவுல ஒரு அரை மணி நேரம் மழை, இன்னைக்கு அதிகாலையில் ஒரு முக்கால் மணி நேரம் மழை, அவ்வளவுதான் மொத்தமாக மழை பெஞ்சிருக்கு. இந்த மழைக்கு சென்னையில பல்வேறு பகுதிகளில் தண்ணீர் தேங்கி நிற்கிறது. தண்ணீர் தேங்கி நிற்கிறது ஒரு பக்கம் அப்படின்னா, இன்னொரு பக்கம் பாதுகாப்பற்ற சூழ்நிலையில இந்த மின் கம்பங்கள் இருக்கு அப்படிங்கிறத கண்ணகி நகர் பதினோராவது குறுக்கு தெருவை சேர்ந்த மக்கள், பொதுமக்கள் மின்சார வாரியத்துக்கு அழைத்து பல முறை புகார் சொல்லியிருக்காங்க. அதனாலதான் இந்த மரணத்திற்கு முழு பொறுப்பேற்க வேண்டியது தமிழக மின்சாரத்துறை, மின்சார வாரியம் தான் இதுக்கு பொறுப்பேற்கணும். ஏன்னா மின்சார வாரியத்துடைய அலட்சியம் தான் வரலட்சுமியை கொன்றுவிட்டது. இது ஒரு விபத்து, மின்சார விபத்து அப்படின்னு பார்க்க முடியாது. இது ஒரு ஒரு அப்பட்டமான பச்சை படுகொலைன்னு சொல்லலாம். ஏன்னா எந்த விதமான பாதுகாப்பும் உறுதி செய்யப்படலை. மின் வாரியத்துக்கு பல முறை பொதுமக்கள் புகார் கொடுத்தும் மின் வாரியத்துடைய அலட்சியத்தினால அங்கேனா கண்ணகி நகர்ல வந்து ஒரு காசா கிராண்டோ, ஒரு பாசிம் அப்பார்ட்மெண்ட்டோ, இல்லை பெரிய பெரிய நிறுவனங்களோ இருந்திருந்தா அவங்க அதை கேர் எடுப்பாங்க. கண்ணகி நகரில் இருக்கக்கூடியவங்க சென்னையினுடைய பூர்வகுடி மக்கள், வடசென்னையின் மக்கள், வடசென்னையை வந்து நாங்கள் டெவலப் பண்ண போறோம், வடசென்னையில் என்ன அதை கொண்டு வரோம் இது கொண்டு வரோம்னு சொல்லி அந்த மக்கள் வந்து ஆக்கிரமிப்பில் இருக்காங்க அப்படின்னு அகற்றி கொண்டு போய் உங்களுக்கு குடியிருப்பு கட்டிதான் சொல்லி இங்கிருந்து தூக்கி சென்னையினுடைய அவுட்டர்ல கண்ணகி நகரில் செம்மஞ்சேரியில் கொண்டு போய் பூர்வகுடி மக்களை அப்புறப்படுத்துனாங்க. அப்படி பூர்வகுடி மக்கள் அப்புறப்படுத்தப்பட்ட பிறகு அந்த இடம் இன்னைக்கும் வந்து எந்த விதமான வசதிகளும் இல்லாம தான் இருக்கு. அப்படிப்பட்ட, ஏன்னா சென்னையில வெள்ளம் வந்தா முதல்ல தண்ணி தேங்குறது சென்னை கண்ணகி நகர் செம்மஞ்சேரி தான். எந்த பாதுகாப்பும் இல்லாம பாதிப்பை உருவாக்கக்கூடிய ஒரு பகுதியில அந்த மக்களை வச்சாங்க. இன்னைக்கு அந்த மக்களை பாதுகாக்க வரலட்சுமி என்கிற பெண் உயிர் நீத்திருக்காங்க. சொல்ல போனா அந்த பெண் அந்த இடத்துல போகல, அவங்க உயிர் போகல அப்படின்னா மிகப்பெரிய அசம்பாவிதம் நடந்ததற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. ஏன்னா நாலரை மணிக்கு அவங்க போயிட்டாங்க.
ஒருவேளை இது ஆறு மணியா இருந்து ஏழு மணியா இருந்தா, இன்னைக்கு சனிக்கிழமை நிறைய பள்ளிக்கூடங்கள் இருக்கு, பள்ளிக்கூடம் இருக்கு. அந்த பள்ளிக்கூடத்துக்கு போகக்கூடிய பிள்ளைகள் அங்கே போறதுக்கான வாய்ப்பு இருந்திருக்கு. காலையில் நடைபயிற்சி போறவங்களுக்கான போகிற வாய்ப்பு இருந்திருக்குது. காலையில் சாதாரணமாக போகக்கூடிய பெண்கள் அங்கே போகக்கூடிய வாய்ப்பு இருந்திருக்குது. கூட்டம் கூட்டமாக மக்கள் அந்த இடத்துல நடந்து போவாங்க. ஆனால் அந்த விபத்து தவிர்ப்பதற்கு இவங்க தன்னுடைய உயிரை பலி கொடுத்திருக்காங்க. இது முதல் முறை கிடையாது. சென்னையில் ஏற்கனவே இது போல மின்சாரம் தாக்கி பல தூய்மை பணியாளர் இறந்திருக்காங்க. இங்க கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு தூய்மை பணியாளர் மரணிக்க வேண்டியது. கோயம்பேட்டில் மழைநீர் வடிகால் வாய்க்கால் பணி நடந்துகிட்டு இருக்கு. அப்போ ஒரு தூய்மை பணியாளர் போயிட்டு அங்க மின்சாரம் தாக்கம் மின்சார தாக்கம் இருக்கு, ஷாக் அடிக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அதை மீறி தொடர்ச்சியா வேலை நடந்ததுனால எஸ்ஆர்எம் என்டர்பிரைசஸ் அப்படிங்கிற நிறுவனத்தை சார்ந்த ஒரு ஒப்பந்த ஊழியர், மழைநீர் வடிகால் வாய்க்கால் பணியை செய்து கொண்டிருந்த ஒரு ஒப்பந்த ஊழியர் அங்க கோயம்பேட்டில் இறந்து போயிட்டார் ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி. அதே போல ஆம்பூர்ல மே மாதம் விஜயபிரசாத்ங்கிற ஆம்பூர் அம்பேத்கர் நகரை சார்ந்த ஒரு தூய்மை பணியாளர் அங்கே மின்சாரம் தாக்கி எந்த பாதுகாப்பும் இல்லை. அவருக்கு வந்து கை உரையோ காலுரையோ எதுவும் கொடுக்கப்படலை. ஏன்னா தமிழ்நாடு முழுக்க வேலை செய்யக்கூடிய தூய்மை பணியாளருக்கு கை உரை, காலுறை, பாதுகாப்புக்கான எந்த உரையும் கொடுக்கப்படுவது கிடையாது. அதனால அவர் இறந்து போயிட்டார். இப்போ எம்ஜிஆர் நகர் சூரப்பழம் சூரப்பழத்தை சார்ந்த ஒரு தூய்மை பணியாளர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிப்ரவரி மாதம் இதே போல மின்சாரம் தாக்கி இறந்திருக்காரு. அப்படி இங்கங்க செய்திகள் வருதே ஒழிய உடனடியாக தமிழ்நாடு அரசு என்ன பண்ணும்? ஒரு அமைச்சர் அனுப்பும், அனுப்பி ஒரு பணத்தை அறிவிச்சிருவாங்க. எப்படி இன்னைக்கு வந்து வரலட்சுமி என்கிற கண்ணகி நகரை சேர்ந்த இந்த தூய்மை பணியாளர் இறந்திருக்கு, இருபது லட்ச ரூபாய் உடனே அறிவிக்கிறாங்க. இருபது லட்ச ரூபாய் நீங்க கொடுத்துடலாம், அந்த கொடுத்துக்கு அந்த குடும்பத்துக்கு தற்காலிகமாக பொருளாதார தேவையை நிவர்த்தி பண்ணலாம். ஆனா அந்த உயிரை, வரலட்சுமி என்கிற அந்த பெண்ணினுடைய உயிரை உங்களால் திருப்பி கொடுக்க முடியுமா? பதிமூணு நாட்களாக போராடிய தூய்மை பணியாளர் போராட்டத்தை முடக்குவதற்கு இந்த அரசு எப்படியெல்லாம் திட்டமிட்டது? போராட்டத்தை முடக்க திட்டமிட்ட அரசு அந்த அவருடைய கோரிக்கையை நிறைவேற்ற திட்டமிட்டதா? அவங்க கேட்டது வெறும் சம்பளம், சம்பள உயர்வு, நிரந்தர பணி, ஓய்வூதியம் இது மட்டும் கேட்கல. அவர்களுக்கான பாதுகாப்புக்கான நடவடிக்கைகள் எடுங்க. தூய்மை பணியாளர்கள் மின்சாரம் தாக்கி மட்டுமல்ல, எத்தனையோ தூய்மை பணியாளர்கள் இந்த கழிவறைகளை, அந்த பாதாள சாக்கடைகள் இருக்கு இல்லையா, அதை சுத்தம் செய்யும் பொழுது அந்த வாயு வந்து தாக்கப்பட்டு பல பேர் உயிரிழந்திருக்காங்க. சர்வ அவரு அப்புறம் உடனடியாக உயிரிழந்திருக்காங்க. அவருடைய தாக்கத்தில் நுரையீரல் தொற்று ஏற்பட்டு நுரையீரல் புற்றுநோய் வந்து பல பேர் இறந்திருக்காங்க. இது ஒரு பாதுகாப்பற்ற, எந்த விதமான பாதுகாப்பற்ற ஒரு பணி. ஆனால் மக்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்கிற பணி. நாம நல்லா வாழணும், நாம சுகாதாரமா வாழணும், நாம நிம்மதியா வாழணும், நாம குப்பை இல்லாம, நாம வந்து தண்ணீர் தேங்கியிருந்தா அவங்க தான் வரணும், சாக்கடை அடைச்சிருந்தா அவங்க தான் வரணும், பாதாள சாக்கடை அடைச்சிருந்தா அவங்க தான் வரணும், ட்ரைனேஜில் ஒரு கழிவு இருக்கா அதை எடுத்து விட அவங்க தான் வரணும், எல்லாத்துக்கும் அவங்க தான் வரணும். கொரோனா காலகட்டமா கொரோனா அவங்க தான் வந்து ஊரை சுத்தப்படுத்தணும். கொரோனாவில் யாராவது இறந்து போயிட்டா யாரும் தொட மாட்டான், அந்த தூய்மை பணியாளர்களாம் வந்து தொட்டு தூக்கி கொண்டு போட்டாங்க. இதனாலே தூய்மை பணியாளர்களை தொடுவதற்கு கூட பல பேர் அஞ்சினா, ஒரு நவீன தீண்டாமை போல. அப்படி தங்களுடைய உயிரை பணயம் வைத்து வேலை செய்யக்கூடிய அந்த தூய்மை பணியாளருக்கு எந்த பாதுகாப்பும் இல்லை அப்படிங்கிறது வரலட்சுமி அவர்களுடைய இந்த மரணத்தின் மூலமாக மீண்டும் உறுதி செய்யப்பட்டிருக்கு. ஒருவேளை அவங்க முழுசா ஒரு காலுறை போட்டிருக்காங்க, ஒரு கையுறை போட்டிருக்காங்க. குறைந்தபட்சம் தூக்கி எறியப்படலாம், ஒரு ஒரு தற்காலிகமாக தூக்கி எறியப்பட்டிருக்கலாம். அவங்க எந்த பாதுகாப்புக்கான உரைகளும் இல்லாம சென்றதால மட்டும்தான் இந்த விபத்து முழுக்க நடந்திருக்கிறது. இது முழுக்க முழுக்க அந்த தூய்மை பணியாளரை வழிநடத்தக்கூடிய நிறுவனத்தின் ஒரு தவறு, இன்னொரு பக்கம் மின்சார வாரியத்தின் தவறு. இவங்க பாதுகாப்பா இருந்திருந்தா அங்க அவங்க அந்த உயரை மிதிச்சிருந்தாலும் கூட ஒன்றும் ஆயிருக்காது. இன்னொரு பக்கம் ஒயர் விழுந்து கிடந்திருக்கு. சென்னை சிங்கார சென்னைன்னு சொல்றீங்க, முழுக்க முழுக்க டுவெண்ட்டி ஃபோர் இன்டு செவன் சர்வைலன்ஸ்ல வச்சிருக்கீங்க. தலை சென்னையினுடைய இந்தியா தமிழ்நாட்டுடைய தலைநகராக இருக்கு, இந்தியாவினுடைய ஒரு டாப் டென் சிட்டியாக சென்னை இருக்கிறது. சென்னையை சிங்கார சென்னையாக மாற்ற கிட்டத்தட்ட கடந்த காலங்களில் பத்து எட்டாயிரம் கோடி, இந்த நாலு வருஷத்துல நாலாயிரம் கோடி, பன்னிரெண்டாயிரம் கோடி கடந்த பனிரெண்டு ஆண்டுகளை பதினாலு ஆண்டுகளை செலவு செய்யப்பட்டிருக்குன்னா பனிரெண்டு ஆயிரம் கோடிகளை செலவு செய்தும் கூட இன்னமும் சென்னை எப்படி இருக்கு? குண்டும் குழியுமா இருக்கு. எப்ப வேணாலும் யாருக்கு வேணாலும் என்ன வேணாலும் நடக்கிறாங்களோ. பல பகுதிகளை சாலை வசதி சரியில்லை. ஐயா ஸ்டாலின் அவர்கள் இருக்கக்கூடிய சாலை நல்லா இருக்கு, ஐயா உதயநிதி ஸ்டாலின் இருக்கக்கூடிய சாலை நல்லா இருக்கு, அமைச்சர் பெருமக்களுடைய இருக்கக்கூடிய வீடுகள் நல்லா இருக்கு, சேகர்பாபு இருக்கக்கூடிய வீடு நல்லா இருக்கு. ஆனா சாமானிய மக்கள் போகக்கூடிய தெருக்கள் சென்னையிலேயே இவ்வளவு மோசமா இருக்கு அப்படின்னா தமிழ்நாடு முழுக்க எந்த அளவில் இருக்கும் அப்படிங்கிறத நாம் புரிந்து கொள்ள முடியும். இதெல்லாத்தையும் தாண்டி பதிமூணு நாள் தூய்மை பணியாளர் போடுறதுக்கு பதிமூணு கட்ட பேச்சுவார்த்தை நடத்த மரியாதைக்குரிய அறநிலைத்துறை அமைச்சர் ஐயா சேகர் பாபு அவர்கள் வந்து கலந்து கொண்டாங்க. ஒன்றரை மணி வரைக்கும் மேயர் பிரியா அவர்களோடு உட்கார்ந்து கொண்டு பேச்சுவார்த்தை ஈடுபட்டாங்க. இந்த போராட்டத்தை முடக்குவதற்கு எந்தெந்த வகையில என்னென்ன செய்யணுமோ தன்னுடைய தனம் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் அப்படிங்கிற தன்னுடைய தாயார் பேரில் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனத்திற்கு பணி செய்யக்கூடிய தேன்மொழி என்கிற ஒரு பெண்ணை வைத்து சமூக ஆர்வலர் அப்படிங்கிற போர்வையில தூய்மை பணியாளருக்கு எதிராக தூய்மை பணியாளர் போராடுவதனால பனகல் மாளிகை அந்த பக்கத்துல இடையூறு ஏற்படுது பொதுமக்களுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு பொதுநல வழக்கை போட்டு திமுக கள்ளத்தனமாக ஒரு வழக்கை கொண்டு வந்து அந்த மக்களை அப்புறப்படுத்தினாங்க. இதற்கெல்லாம் வேலை செய்த சேகர்பாபுடைய மூளை எந்த மக்கள் தன்னை ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தாங்களோ, எந்த மக்கள் தன்னை வடசென்னையினுடைய கிங்கா வச்சிருந்தாங்களோ, எந்த மக்கள் தன்னை அமைச்சராக்குனாங்களோ அந்த மக்களுடைய அடிப்படை பாதுகாப்பை கூட உறுதி செய்யல. அங்க வந்து சேகர்பாபு ஏன் இங்க வரல? போராட்டத்துக்கு வந்து சேகர்பாபு எதுக்கு சாவுக்கு வரல? ஒரு பக்கம் மின்சார வாரியம் தமிழ்நாட்டிலே அதிக வருமானம் வரக்கூடிய ஒரு துறை. ஏன்னா அன்னைக்கு சாதாரண கீழே இருக்கக்கூடிய ஒரு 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 நபர்ல இருந்து பெரும் முதலாளி வரைக்கும் மின்சாரம் இல்லாமல் யாரும் வாழ முடியாது. இப்போ ஹோட்டல் இண்டஸ்ட்ரியாக இருக்கட்டும், இல்லை மிகப்பெரிய டெக்ஸ்டைல் நிறுவனமாக இருக்கட்டும், இல்லை சாமானியமாக இருக்கக்கூடிய குடிசை தொழிலாக இருக்கட்டும், எல்லாமே மின்சாரம் தேவை. ஒரு பத்துக்கு பத்து அறையாக இருந்தாலும் சரி, ப பயங்கரமான மாளிகையாக இருந்தாலும் சரி, மின்சாரம் தேவை. ஒரு யூனிட்லேருந்து பல ஆயிரம் யூனிட் வரைக்கும் எல்லாரும் மின்சாரத்தை பயன்படுத்துகிறோம். அப்படி மின்சாரத்தை பயன்படுத்தியும் ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் கோடி மின்சாரத்துறை நஷ்டத்தில் இருக்கு. ஏன்?
மின்சாரத்தை எல்லாரும் பயன்படுத்துகிறோம், எல்லாரும் மாதம் இரண்டு மாதத்துக்கு ஒரு முறை மின் கட்டணம் செலுத்துகிறோம். நாலாயிரம் ரூபாய்க்கு இருந்த மின் கட்டணம் இன்னைக்கு பன்னிரெண்டாயிரம் ரூபாயா உயர்ந்திருக்கிறது. மூணு மடங்கு மின் கட்டணம் உயர்ந்திருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என் வீட்டுக்கு நாலாயிரம் தான் வந்துச்சு, இப்போ பதினஞ்சாயிரம் வருதுன்னு சொல்லி எதுக்கு எடப்பாடி பழனிசாமி வீட்டுக்கே மூணு மடங்கு ஏற்றி விட்டுருக்காங்க, எல்லார் வீட்லையும் ஏற மாதிரி அவர் வீட்லையும் ஏறி இருக்கு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அப்போ தமிழ்நாடு முழுக்க மின்சாரம் கடுமையாக ஏறியும் கூட மின் கட்டணம் எல்லாரும் செலுத்தப்பட்டும் கூட ரெண்டு மாசத்துக்கு ஒரு முறை ஒரு நாள் டிலே கூட கட்ட முடியாது. ஒரு கிரேஸ் பீரியட் கொடுத்துருப்பாங்க ஒரு வாரம், அதுக்கு இடையில அதுக்கு அடுத்த நாள் கட்டினா கூட பீஸ் கேர்ல புடிங்கிட்டு போயிடுவான். தனியார் நிறுவனத்தை கூட ஒரு வட்டி கட்டலைன்னா நம்ம டைம் கேட்கலாம், ஒரு நகை அடக்க வச்சா கூட டைம் கேட்கலாம். ஆனால் மின்சார வாரியத்தை டைம் கேட்க முடியாது. பீஸ் கேர்ல புடிங்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. நம்ம போயிட்டு அப்புறம் போய் கட்டணும். ஆன்லைனில் கூட கட்ட முடியாது. பீஸ் கேர்ல புடிங்கிட்டாங்கன்னா நேராக போய் அங்கே தான் போய் கட்டணும். அதுக்கு பெனால்ட்டி வர போடுவாங்க. ஒரு ஆயிரம் ரூபாய் கிட்டத்தட்ட இரநூத்தம்பது ரூபா பெனால்ட்டியை போட்டு விட்டுருவாங்க. அந்த அளவுக்கு மின்சாரத்துறை ரொம்ப ஸ்ட்ரிக்டா, நாங்கள் வந்து ஸ்ட்ரிக்ட் ஆபீசர் அப்படின்னு காட்டுவாங்க காட்டிக்குவாங்க. அப்படிப்பட்ட மின்சாரத்துறை எல்லா மின் கேபிள்களையும் மின் தட தடங்களையும் சரியாக வைத்திருக்கிறதா? மின் கம்பங்கள் சரியா இருக்கிறதா? ஒரு இடத்துல ஒரு புகைப்படம் பார்த்தேன், ரெண்டே ரெண்டு கம்பி தாங்க, ரெண்டு கம்பி. அந்த ரெண்டு கம்பியில இத்து போய் ஒரு மின் கம்பம் நிக்குது. ஒரு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரம் கோடி லாஸ்ல ஓடுதான். வருமானம் கோடி கோடியா வருது. எங்க போகுது? தமிழ்நாடு முழுக்க நீங்க ஆய்வு செய்து, ஒரு நல்ல பத்திரிகையாளர், ஒரு ஊடகவியலாளர் ஒரு ஆய்வு செய்து தமிழ்நாடு முழுக்க மின் கம்பங்கள் எந்த நிலைமையில் இருக்கு அப்படிங்கிறது ஒரு டாக்குமெண்டா எடுத்தா மிக மோசமாக இந்த ஆட்சியினுடைய முகத்திரை, மின்சாரத்துறையினுடைய, தமிழ்நாடு மின்சார வாரியத்தினுடைய, இந்த மின்சாரத்துறை அமைச்சர்கள் பேருடைய களவாணியினுடைய முகத்திரை கிழித்து எறியப்படும். நிலக்கரி வாங்குறதுல ஊழல், நிலக்கரியை கொண்டு வரதுல ஊழல், தனியாட்டிலிருந்து மின்சாரம் வாங்குறதுல ஊழல், தனியாருக்கு மின்சாரத்தை கொடுக்கறதுல ஊழல், எல்லாத்துலயும் ஊழல். மின்சாரத்துறை லஞ்சத்துல கொளிக்கிற ஒரு துறை. ஆனால் நீ என்னமோ பண்ணிட்டு போயா, தின்னுட்டு போயா, பத்து ரூபாய்க்கு ரெண்டு ரூபாய் சாப்பிட்டியா சாப்பிட்டு போ, சந்தோஷமா இருந்து போ. ஆனா அடிப்படை ஏழை மக்களுடைய உயிரில் விளையாடலாமா? தொடர்ச்சியா கண்ணகி நகர் பதினோராம் தெருல இருந்து கூப்பிட்டு சொல்றாங்க. ஒருத்தர் வந்து பார்த்திருந்தா இது சரி செய்யப்பட்டிருக்கும், ஒரு உயிர் போயிருக்காது. இன்னைக்கு ஒரு உயிர் போயிருச்சு. இப்போ என்ன பண்ணுவாங்க, அந்த ஏரியால மட்டும் கண்ணகி நகர் பதினோராவது தெருவில் மட்டும் அந்த ஒயரை இன்னைக்கு சரி பண்ணுவாங்க. அடுத்தடுத்த பகுதிகளில் தமிழ்நாடு முழுக்க செய்யப்படுமா? செய்யப்படாது. இன்னைக்கு மட்டும் கொஞ்சம் அலர்ட்டா இருப்பாங்க, அப்புறம் விட்டுருவாங்க. அப்புறம் இன்னொரு உயிர் போகணும், இன்னொரு உயிர் போன பிறகு அந்த ஏரியால மின் உயரை சரி பண்ணுவாங்க. தமிழ்நாடு முழுக்க ஏன் சரி பண்ணல அப்படிங்கிற கேள்விக்கு பதில் என்ன? ஊழல், ஊழல், ஊழல்.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து.